Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபி பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு அது பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை ஒரு பவுலில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாங்க. இதை நம்ம கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த அரிசியை நம்ம வந்து ஊற வச்சிடலாம். பாஸ்மதி அரிசி தான் இல்லைங்க, எந்த அரிசி வேணாலும் நீங்கள் ஊற வைக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால தாங்க கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு பிசையிறதுக்கு பச்சை தண்ணி சேர்த்து பிசையக்கூடாதுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து தாங்க பிசையணும். நல்லா தண்ணி வந்து கொதிக்கணுங்க. அந்த தண்ணியை தான் நம்ம சேர்த்து மாவு வந்து பிசையணும். இப்போ மாவு வந்து நல்லாவே கலந்தாச்சுங்க. இது அப்படியே நம்ம மூடி போட்டுட்டு இப்போ வந்து பூரணம் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நட்ஸு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து எடுத்துருக்காங்க. நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு அதுவும் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இனிப்புக்கு இதில் நான் நாட்டு சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் நம்ம சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த பூரணம் வந்து கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் இதை அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மேல் மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணுங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பூரணத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த மேல் மாவை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கையில் வந்து நீங்கள் தண்ணி தொட்டு கூட இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணலாங்க. ரொம்பவே ஈஸியாக வரும். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த பூரணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து இந்த மாதிரி மடக்கி விட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்துடுங்க. மாவு மேல் மாவு ரெடி பண்ணுறது மட்டும்தாங்க நமக்கு வேலை. அதை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடுங்க.
இப்போ அதுக்கு மேலே டிசைன் கொடுக்கறதுக்காக தான் நம்ம ஆல்ரெடி வந்து பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுருந்தோம். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து சேர்த்து இந்த உருண்டையை வந்து இது மேலே போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. அழகாகவே இந்த மாதிரி ஒட்டி பிடிச்சிக்கும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுட்டு திரும்பவும் நம்ம அடுத்த உருண்டைகளை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கையிலையும் செய்யலாங்க. கையில் இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு மாவு வந்து தட்டிட்டு அதுக்கு இடையில பூரணம் வச்சு இந்த மாதிரி சுற்றி நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா அழகாகவே க்ளோஸ் ஆகி வந்துடும். பூரணம் வெளியில் வராத அளவுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது செய்யறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. இதை அப்படியே நம்ம ஊற வச்சுருந்த அந்த பாஸ்மதி அரிசியில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. எல்லா உருண்டைகளையுமே இந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா சூடாகணுங்க. சூடானதும் இட்லி பிளேட் வச்சு அதுக்கு மேலே நான் ஒரு வாழை இலை வச்சுருக்கேங்க. வாழை இலையில தான் நான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் நார்மல் இட்லி பிளேட்டில் துணி போட்டு இல்லைனா வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி எப்படி வேணாலும் வேக வச்சுக்கலாங்க. இப்போ அந்த வாழை இலைக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கொழுக்கட்டை உருண்டைகள்லாம் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அந்த அரிசியெல்லாம் நல்லா வெந்து கொழுக்கட்டையும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. பூரணம்லாம் எதுவுமே வெளியில் வரல. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ நான் இதை கட் பண்ணியும் காமிக்கிறேங்க. ரொம்ப நேரம் சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பூரணத்தோட இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம சாப்பிடும் போது கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.